அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்துட்டு மெம்பர்ஷிப்பில் வந்துட்டு நிறைய சகோதரிகள் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் தொடர்ந்து வந்து நிறைய சித்தர் குறிப்பு பரிகாரம், ரகசிய பரிகாரங்கள் எல்லாமே வந்துட்டு நான் ஸ்பெஷல் வீடியோஸில் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேங்க. இதை தாண்டி பணவசிய பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாட் வந்து இருக்குது. அதுலேயும் கூடிய சீக்கிரம் வந்துட்டு நான் வீடியோ வந்து போடுவேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் வந்து நான் லேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ரோ கன்சல்டன்ட் அப்படின்னு இருக்குது. இதில் வந்துட்டு ஆன்லைன் மூலமாகவே ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கான தீர்வுகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். இதில் எந்த என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நேற்று இரவே ஒரு தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த இது குரூப்பில் ஜாயின் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சரி, உங்களுக்கு எது விருப்பமோ அதில் பார்த்து நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக வந்து அமைஞ்சிருக்கு. மார்ச் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா குருவுக்குரிய எண்ணா அந்த மூணு அப்படின்னு இருக்கிறதுனால முப்பது நாட்களுமே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். அது லா ஆஃப் அட்ராக்ஷன் ஆகட்டும், இறை வழிபாட்டிற்காகட்டும், எல்லாத்துக்குமே பொருத்தமானதாகவே வந்து அமைஞ்சிருக்குது. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் விநாயக பெருமான் அவதரித்த கிழமை புதன்கிழமை அப்படிங்கிறதுனால முதன் முறையாக விநாயக பெருமான் வழிபாடு செய்கிறவங்க கூட இந்த நாளில் வந்துட்டு வழிபாடு செய்யலாம். அடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி மூணு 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. ஒன் டூ ஒன் டூ அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கைகள் இந்த நாளில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு துவாதசி திதி. துவாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பன்னிரெண்டாவது திதி. அடுத்தது இன்னைக்கு பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படின்னு வந்துட்டு இங்கே அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு சேர்க்கை. இந்த பங்குனி மாதத்தில் வர பன்னெண்டுங்கிற நம்பரில் ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மூணுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திருதியையும் பன்னிரெண்டாவது திதியா இதனுடைய கூட்டுத்தொகையும் மூணுன்னு கிடைக்கும். மார்ச் மாதம் அப்படிங்கிறதும் மூணு. அப்போ மூணு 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 இது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
யாருடைய ஜாதகத்தில் குரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காரோ அங்கே வந்து செல்வ வளத்துக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. மேலும் திருமணம் போன்ற சுபகாரியங்களில் எந்த வித தடைகளும் இல்லாமல் நல்ல ஒரு மங்களமான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து த்ரீ சிக்ஸ் நைன் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து டைரெக்டாக வந்து கனெக்ட் ஆகலை, ஒரு காம்பினேஷனோட தான் கனெக்ட் ஆகிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு மூணு அப்படின்னு வந்து கிடச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம்ங்கிறது மூணு. இப்போ இந்த மூணையும் மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுன்னு கிடைக்கும். இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகை நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போடும்போது உங்களுக்கு ஒன்பதுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து இன்டர் காம்பினேஷனாக இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து கிடைச்சிருது. இத்தனையும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நேற்று இரவே அஞ்சு வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். ஒரே நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அதை பாருங்கள். அதன்படி வந்துட்டு செய்யுங்க. நம்ப முடியாத வகையிலிருந்து திடீர் அதிர்ஷ்டமெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படும். சரி, இப்போ இந்த பதிவில் எந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இப்போ வேறு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்காக போகிறீங்க, அங்கே நீங்கள் பேசுகிறத எடுபடணும், நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், உங்களுடைய முடிவு தான் வந்துட்டு அந்த நல்ல ஃபைனலாக இருக்கணும், உங்களுடைய டிசிஷனை வந்து அவங்க மதிக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். அதாவது பணத்துக்காகவும் செய்யலாம், நம்மளுடைய பேச்சை எடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி மாலை வேளையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைப்பீங்க இல்லையா, அப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாவது இப்போ நான் சொல்கிற அந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு அங்கே நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு வந்து அதை நீங்கள் பயன்படுத்துங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையான பொ பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல்ல நமக்கு ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலையை வச்சு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது வெற்றியில் முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா காம்பும் அந்த நுனி பகுதியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து புது வெற்றிலையை ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமான மஞ்சள் கலந்த தண்ணீர்லேயோ இல்லை பைப் வாட்டர்லேயோ வந்துட்டு நீங்கள் கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு மூணே மூணு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பணவசியத்துக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எங்கே வச்சாலும் அந்த இடம் முழுக்க வந்து அதனுடைய நறுமணம் வந்து பரவி இருக்கும். அதனால் பணவரவுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் போது இது எங்கே வச்சாலும் அதை சுற்றிலையும் வந்துட்டு நல்ல ஒரு பணத்தை வந்து பெருக்கி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான இந்த ஏலக்காய் நம்ம பயன்படுத்தும் போது அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மூணுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மூணுங்கிற எண் அதிக எனர்ஜியோடு இருக்கிறதுனால இந்த கவுண்டிங்கில் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அல்லது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் ஓரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். புதன் ஓரைங்கிறது இப்போ காலையில் ஆறு டு ஏழு ஒரு டைம் வந்து முடிஞ்சிருச்சு. மதியம் ஒன்று டு ரெண்டு, அடுத்தது இரவு எட்டு டு ஒன்பது வரும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த நேரத்தை வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, அப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க அல்லது ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு இருப்பீங்க அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மாலை வீட்டில் இருந்தீங்கன்னா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரத்துலையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அஞ்சு டு ஏழு குபேர காலம். அடுத்து பார்த்திங்கன்னா அது தொடர்ந்து நமக்கு புதன் வாரையும் வந்துடும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த வெற்றிலை வச்சுக்கோங்க. இந்த மூணு ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த மூணு ஏலக்காயிலையும் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எண்களை ஒவ்வொரு ஏலக்காயிலையும் எழுதுங்க. ஒரு சகோதரி வந்து கேட்டீங்க, எப்படி ஏலக்காயில் வந்துட்டு இதெல்லாம் எழுதுறது வரையிறது இதெல்லாம் சிரமமாக இருக்கும் அப்படின்னுட்டு. நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் சிரமம் பார்க்காதீங்க. ஏன்னா குட்டி குட்டியாக எப்படியாவது வந்துட்டு நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான பலன் வந்து கிடச்சிரும். அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு எப்படியாவது வந்து அதில் எழுதிருங்க. நான்லாம் வந்து எழுதி வச்சுருக்கேன். அதனால் தாராளமாக வந்துட்டு நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், எழுத முடியும். முதல் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு எயிட் ஜீரோ எயிட், இது வந்து அபரிமிதமான பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய நம்பர். இது எழுதிக்கோங்க, எயிட் ஜீரோ எயிட். அடுத்த ஏலக்காயில் ஃபைவ் டூ ஜீரோ, இதுவும் பணவரவுக்குண்டான நம்பர் ஃபைவ் டூ ஜீரோ. அடுத்த ஏலக்காயில் seven four one, seven four one. இந்த மூணு நம்பரையும் ஒன்றா சேர்த்துனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி மூணு மூணு எண்களை நம்ம பிரித்து எழுதினாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மூணு ஏலக்காயிலையும் இந்த மூணு நம்பரையும் நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஏலக்காய் வந்து நம்ம எனர்ஜி ஊட்டணும். எனர்ஜி ஊட்டணும் அப்படிங்கும்போது நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். மணி அஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது I am a powerful money magnet அப்படின்னு சொல்லலாம். I have lots of money அப்படின்னு சொல்லலாம். I am ரிச்சுன்னு சொல்லலாம். I am a மில்லினியர்னு சொல்லலாம். நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்தது நான்கு திசையிலிருந்தும் மின்னல் வேகத்தில் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். Money comes to me easily and effortlessly அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். I received money from all directions அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும் தினம் தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை இப்போ உங்களுடைய மனசில் வந்துட்டு நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களே வெற்றிலை, இந்த வெற்றிலைக்குள்ளே வச்சு நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. ஒரு பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க.
ஏலக்காய் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வெள்ளை நிற நூலோ மஞ்சள் நிற நூலோ சிவப்பு நிற நூலோ அல்லது பச்சை கலரில் நூல் வச்சுருந்தீங்கன்னா அந்த நிற நூலையோ பயன்படுத்தி நீங்கள் நல்லா வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு அஞ்சு முடிச்சு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த முடிச்சியை நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். பூஜை அறைக்கு போக முடியாதவங்க மனதுக்குள்ளாரையே வேண்டிக்கலாம். வேண்டிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் அல்லது ஹேண்ட்பேக்கில் பீரோவில் எங்கே வந்து பணம் இருக்குதோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இல்லை நாங்கள் ஒரு மீட்டிங்க்கெல்லாம் போகிறோம், அங்கே வந்துட்டு நான் சொல்கிறது தான் அவங்க கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போகும்போது உங்களுடைய பேக்கெட்லேயோ உங்களுடைய ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஒரு முடி முடிச்சு மாதிரி ஒரு சால்லையோ இல்லை எங்கேயாவதோ இல்லை உங்கள் பர்ஸ்லேயோ கூட அந்த பர்ஸ் உங்கள் கூட வச்சுருப்பீங்க அப்படிங்கும்போது உங்கள் பர்ஸுக்குள்ளே வச்சுக்கிட்டு கூட நீங்கள் அந்த மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது எல்லாத்தினுடைய அட்டென்ஷனும் உங்கள் மேலேயே வந்து இருக்கும். நீங்கள் சொல்கிறது தான் ஃபைனல் டிசிஷனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முடிச்சு கூட நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஒன்று, உங்கள் பையன் வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒன்று, நீங்கள் ஒன்று அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை இதை வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக புதன்கிழமை நாளில் இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பயன்படுத்திக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.